ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ப்ளவுஸோட பேக் சைடில் டாட் பிடிச்ச பின்னாடி இந்த மாதிரி ஒரு வளைவு இருக்கா? இதை என்ன செய்ய, ஏன் இப்படி வருதுன்னு தெரியாமல் குழம்பிருக்கீங்களா? இதை வந்து எப்படி சரி பண்ணுறதுன்னு நான் இப்போ உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். இந்த மாதிரி வளைவு வந்ததுன்னா ப்ளவுஸோட அழகே கெட்டு போயிடும். அதை எப்படி சரி பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். ப்ளவுஸை பேக் பேக் சைடு பட்டி மடித்து நீங்கள் அடிச்சுக்கோங்க. அடிச்சுட்டு ஷோல்டரோட சென்டரை சமமாக பிடிச்சிக்கோங்க. ச ஷோல்டரை மட்டும் இல்லாமல் கீழே இருக்கிற இந்த முதுகு சைடு, அந்த ஹிப் சைடு உள்ள கிளாத்தையும் நீங்கள் சமமாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு ஆஃப் இன்ச் அளவுக்கு தான் நீங்கள் அகலம், உங்களோட டக்கோட அகலம் இருக்கணும். ஆஃப் இன்ச்சுக்கு மேலே கண்டிப்பாக இருக்கக்கூடாது. உயரம் வந்து ஒரு நாலு இன்ச்சு தான், நாலு இன்ச்சு நீங்கள் கண்டிப்பாக வைக்கணும். நாலு இன்ச்சுக்கும் கம்மியாக வச்சிங்கன்னா உங்களோட அந்த ஃபிட்டிங் வந்து வராது. உயரம் ஒரு நாலு இன்ச்சு வச்சுட்டு இதை டாட்டை எப்படி கொண்டு வரணும்னா, டாட் போடுற சைஸில் தான் இருக்குது. அதை எப்படி கொண்டு வரணும்னா, இந்த மாதிரி ஊச்சா நீங்கள் விட்டிங்கன்னா அந்த பெண்டு கண்டிப்பாக வரும். நாலே நாலரை இன்ச்சு அளவுக்கு இந்த டேப்பை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. அப்படி வச்சுக்கிட்டிங்கன்னா அது ஒரு பொசிஷனில் அது அப்படி நேராக வந்து டக் புடியும். நான் காமிக்கிற தெரியுதா உங்களுக்கு? டக்கு வந்து பாதி தூரம் வந்து பாதிக்கு மேலே உள் வளைஞ்சி வராது. நேராக வந்து இந்த டக்கை நீங்கள் போட்டிங்கன்னா திருப்பி பாருங்கள், உங்களுக்கே தெரியும் ப்ளவுஸ் ஃபினிஷிங் சூப்பராக இருக்கும். இதுக்கு ரீசன் என்ன, உங்களோட டக் சைஸாக நீங்கள் டக் போடுற மெத்தடை நீங்கள் மாற்றுங்க. பாதி அளவுக்கு வந்து பாதிக்கு மேலே ஊச்சா இந்த டக்கை பிடிக்கவே கூடாது. இப்படி பிடிச்சாதான் சரியாக வரும். Thanks for வாட்சிங்.